அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது கொஞ்ச நாளாக ஒரு பாதாள சாக்கடை, ஒரு ஈத்தரை ரொம்ப நாளா ஆளே காணோம். என்னடான்னு பார்த்தா மே பதினெட்டுக்கு இலங்கையில் உயிர் நீத்த அந்த தியாகிகளின் பெயரை சொல்லி பணம் வசூல் பண்ணி ஒரு ஆட்டையை போடுறதுக்காக, அதாவது திரள்நிதிக்காக காத்துக்கொண்டு பணம் வசூல் செய்து கொண்டு இருக்கிற இந்த Namthamilar கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman ரொம்ப நாள் ஆளே காணோம். இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்குல வந்து தீர்ப்பு வந்த போது கூட சித்தப்பாவோட ஆட்சியில நடந்த அந்த அக்கிரமத்துக்கு பதில் சொல்லக்கூட இந்த சைமன், அதாவது Seeman அவர்கள் வெளியில வரல. ரொம்ப பொறுமையாக என்னடா இது சீமானுடைய போக்கே சரியில்லையே, கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கும்போதுதான் இன்றைக்கு திருச்சி நீதிமன்றத்தில் அதாவது sp Varunkumar அவர்கள் தொடுத்த வழக்கு, சீமானும் Seeman கட்சியை சார்ந்தவர்களும் சீமானின் தூண்டுதலில் பேரால் என்னையும் என் குடும்பத்தாரையும் என் பிள்ளைகளையும் சமூக வலைதளங்களில் ரொம்ப கொச்சையாக அவதூறாக பேசினார்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வழக்கு தொடுத்தார். Seeman எப்போதுமே பொதுவா ஒரு வார்த்தையை சொல்லுவாரு, பொது வெளியில மைக்க போட்ட உடனே குடிபோதையில என்ன பேசுறோம்லாம் தெரியாம இந்த சமூகத்துக்கு முன்னால் பேசுகிறோம், நாம் பேசுவதை இந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு உணர்வு கூட இல்லாமல் வாயில வந்ததை வாந்தி எடுக்கிற ஒரு ரகம் தான் இந்த Seeman. அப்படிப்பட்ட இந்த Seeman யாரை பத்தி வேணாலும் என்ன வேணாலும் பேசுவாரு. ஆதாரம் கேட்டா நீங்க தான் நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்களே, நான் அங்க வந்து ஆதாரத்தை கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாய் சவடாலில் மிகப்பெரிய மன்னன் அந்த Seeman sp Varunkumar அவர்கள் நீதிமன்றத்துல வழக்கு தொடுந்துட்டாரு. தொடுத்த பிறகு அதாவது தன்னிடம் இருந்த அனைத்து ஆவணங்களையும் ஆதாரங்களையும் சீமானுக்கு எதிராக தன்னிடம் இருந்த ஆவணங்களை ஆதாரங்களை ஒட்டுமொத்தமாக அவர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து விட்டார். அதுக்கப்புறமா Seeman வந்து நீண்ட நாட்களாக ஆஹ் நீதிமன்றத்திற்கு வழக்கு விசாரணைக்கு வராமலே இருந்ததால போன வாய்தாவில அதாவது நீதிமன்றம் கடுமையான உத்தரவு போட்டது. அதாவது மாலை ஆறு மணிக்குள் Seeman நீ எங்க இருந்தாலும் சரி, என்ன வேலையில இருந்தாலும் சரி, நீதிமன்றத்துக்கு வந்தே ஆகணும். அப்படி நீ வரலன்னா ஆறு மணிக்கு மேல சீமானுக்கு பிடி வாரண்ட் போடப்படும் அப்படின்னு சொல்லி நீதிபதி அவர்கள் கடுமையான உத்தரவு போட்டாரு. சீமானுக்கு எவ்வளவு பெரிய வேலை இருந்தாலும் அதை பத்தி என் கோர்ட்டுக்கு கவலை இல்லை, இன்னைக்கு வாய்தா, இன்றைக்கு ஆஜராக வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் நீதிமன்றத்தை இவ்வளவு ரொம்ப எளிதாக எடுத்துக்கொண்டு சும்மா கதெல்லாம் சொல்லக்கூடாது, ஆறு மணிக்குள்ள Seeman இங்க வரணும், அப்படி இல்லைன்னா பிடிவாரண்ட் போடுவோம் அப்படின்னு நீதிபதி கடுமையாக சொன்னதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஒரு அபிடாவிட்ட போட்டு அடுத்த நாளே Seeman வந்து நீதிமன்றத்துல ஆஜரானார். ஆஜராகும் போது கையை கட்டிக்கிட்டு, ஐயா நான் இனிமே நீதிமன்றத்துக்கு வாய்தாவுக்கு சரியா வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு சொன்னதின் பேரில் வழக்கு விசாரணை அடுத்த வாய்தாவுக்கு போடப்பட்டது. சீமானுக்கு sp Varunkumar அவர்களிடம் இருந்த ஆவணங்கள் அனைத்தும், அதாவது குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அந்த ஆவணங்களை கொடுக்க வேண்டும், அதுவும் முறைப்படி சீமானுக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா இன்றைக்கு வாய்தாவில sp Varunkumar அவர்களும் Seeman அவர்களும் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு போட்டிருந்தார்.
அதாவது துப்பாக்கியில் பயிற்சி எடுத்த, ஆமைக்கறி சாப்பிட்ட, தெம்பும் திராணியும் எனக்கு இருக்குன்னு மேடைக்கு மேடைக்கு பொய்யா பேசிக்கிட்டு இருக்கிற இந்த Seeman இன்னைக்கு ஆஜராகல. ஏன் ஆஜராகலன்னா, வழக்கை வந்து அதாவது டிராகன் பண்ணணும், அதாவது தள்ளி போடணும். வழக்கு நடத்தினால் சீமானுக்கு தண்டனை உறுதி அப்படின்னு தெரியும். ஆக இந்த வழக்கை நடத்தாமல் இழுப்பது எப்படி அப்படின்றதுக்காக Seeman வந்து இந்த வாய்தாவுக்கு போகாமல் அவர் வந்து புறக்கணிச்சிட்டார். ஆனால் நீதிபதி அவர்கள் ரொம்ப கடுமையாக கோபத்தில், எப்ப பார்த்தாலும் சீமானுக்கு உடம்பு சரியில்லை, சீமானுக்கு அது இல்லை இது இல்லைன்னு பொய் மட்டுமே பேச நீங்க வந்து கோர்ட்ல சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த பொய் பேசுற வேலையெல்லாம் மேடையில வச்சுக்கீங்க, வழக்கறிஞர்கள் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு வழக்கறிஞர்கள் கிட்டையும் நீதிபதி அவர்கள் கடுமையாக பேசி, நான் வழக்கை ஒரு மணி நேரம் ஒத்தி வைக்கிறேன், நீங்க என்ன பண்றீங்கன்னா Seeman கிட்ட பேசி உடனடியாக Seeman நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும்னு வழக்கை ஒத்தி வைத்திருக்கிறார்கள். அதுக்கு Seeman வந்து Seeman தரப்புல இருந்து சொல்லப்படுகிற ஒரு விஷயம் என்னன்னா, சீமானுக்கு உடல்நிலை சரியில்லை, அது நீங்க தான் மாவீரனின் தம்பியாச்சே, உங்க உங்க நெஞ்சு மேலதானே தலைவரே படுத்து தூங்கினாரு, இப்படியெல்லாம் பொய் சொல்லி தானே இந்த இளைய சமுதாயத்தை வந்து மயக்கி அவங்கள ஏமாத்தி இவ்வளவு நாள் அரசியல் பிச்சை எடுத்து பொழப்பு நடத்திட்டு இருந்தீங்க, போக வேண்டியது தானே. ஆதாரம் கொடுத்துருக்கிறாங்க, அந்த ஆதாரத்தை வந்து இல்லைன்னு சொல்லி நீதிமன்றத்தில் நீங்கள் நிரூபிக்க வேண்டியது தானே. ஏன்னா சீமானால் போக முடியாது, இந்த வழக்கில் Seeman நிச்சயமாக தண்டனை பெறுவார் அப்படின்னு அவருக்கும் தெரியும். Seeman வந்து பொதுவாகவே காவல்துறை நீதிமன்றம்னா தொடை நடுங்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொடை நடுங்கி, ரொம்ப கோழைங்க. மேடையில தான் ஒரு ரெண்டு கட்டிங்க போட்டார்னா ரொம்ப வீரமாக வீராவேசமாக ரொம்ப பேசக்கூடிய Seeman. அந்த சீமானை தான் உங்க எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே தம்பிகள் பார்க்க வேண்டிய சீமானின் முகம் எதுன்னா, காவல்துறைக்கு போகணும், விசாரணைக்கு போகணும், நீதிமன்றத்துக்கு போகணும், வழக்கு தொடர் அங்க நடத்த போகணும்னா சீமானுக்கு தொட நடுங்கும். அந்த அளவுக்குலாம் ஒர்த்து, அதாவது ஒர்த்தான ஆளும் Seeman கிடையாது. வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவார் பாருங்க, பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் சீமானுடைய கதையும். ஏறக்குறைய வடிவேலுனுடைய காமெடிகளும் சீமானின் பேச்சும் அப்படியே ஒத்து போகும் அப்படியே சரியாக. அந்த அளவுக்கு ஒரு கோழைத்தனம் பொருந்திய ஒரு நபர் தான் Seeman. அந்த சீமானை நம்பித்தான் ஒரு இளைய சமூகம் அவர் பின்னால் அந்த தற்கூரி கூட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு. Seeman சொன்ன பொய்கள் கொஞ்சம் நஞ்சமா, நான் ஒரு வீர தமிழன், நீ ஒரு மலையாளி, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மலையாளியாக இருந்தாலும் அவரும் எங்கள் திராவிட இனத்தை சார்ந்தவர் என்றுதான் நாங்க சொல்றோம். ஆனா அந்த Seeman தான் வடுக வந்தியர்கள் தெலுங்கர்கள் அப்படின்லாம் மேடையில போதையில ஏடாகூடமா பேசிட்டு இன்றைக்கு வழக்குகள் அது மாதிரி பதிந்து பதியப்பட்டு கிடக்கு. நீதிமன்றம் அப்படியே சும்மா இருக்கும் அப்படின்னு Seeman நினைக்கிறது ரொம்ப தப்பு ராஜா. வழக்கு ஒரு நாள் விஸ்வரூபம் எடுக்கும். விஸ்வரூபம் எடுக்கும் போது நீ எடுத்த வாந்தியெல்லாம் நீ தான் துடைக்கணும், வேற வழியே கிடையாது. விஜயலட்சுமி வழக்காகட்டும், sp Varunkumar வழக்காகட்டும், இந்த தெலுங்கர்களை பற்றிய வழக்காகட்டும், எல்லா வழக்குக்கும் Seeman வாய்தா மட்டுமே வாங்கி கொண்டிருக்கிறார். பெரியாரை பத்தி பேசினது அவதூறாக பேசியது, பெரியார் பேசாத வார்த்தைகளை சொல்லாத கருத்துக்களை சொன்னதாக திரித்து வெளியில் சொன்ன மிகப்பெரிய அயோக்கியன் Seeman. அப்ப கூட எங்க Seeman ஆதாரம் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ, நீங்க தான் வழக்கு போட்டீங்கல்ல, நான் நீதிமன்றத்துல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கும் சேர்ந்து வரும்போது ஒண்ணுமே இருக்காது Seeman கிட்ட. என்ன இருக்கும்? Seeman வாயில பொய்யை தவிர வேற எதுவும் இருக்காது. இது இந்த தற்குறி தம்பிகளுக்கு புரிய போறதும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒட்டுமொத்தமா கம்பெனி காலியாகி அப்படியே நாம் தமிழருக்கு மூடு விழா நடத்தினால் கூட தற்குறிகள் தான் கதறணுமே தவிர Seeman கதற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நஷ்டமும் ஒரு கூந்தல் மயிரும் சீமானுக்கு கிடையாது. எவன் எப்படி போனாலும் சீமானுக்கு கவலை கிடையாது. தான் நல்லா இருக்கணும், தன் பிள்ளை நல்லா இருக்கணும், தன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும். ஆக விஜய் விஜயலட்சுமி வழக்கிலேயே வந்து பாத்தீங்கன்னா மருத்துவ பரிசோதனை செய்யணும் சீமானுக்கு. அது என்ன மருத்துவ பரிசோதனைனா, நீங்க வந்து விஜயலட்சுமி ஏமாற்றிட்டீங்க, இந்த மாதிரி பாலியல் கொடுமை செய்திருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுதியான ஆள் சீமானா? நீங்கள் வந்து மேடையில நின்றுக்கிட்டு இந்த ஆண்மகன் ஆண்மகன்லாம் சொன்னா கோர்ட் ஏத்துக்காது. அவங்க மெடிக்கலா டெஸ்ட் பண்ணி நீ ஆம்பளையா அப்படின்றத கோர்ட் வந்து மெடிக்கலா ப்ரூவ் பண்ணாதான் ஏத்துக்கும். அதுக்காக ஒருவேளை செக் பண்ணி பார்த்தா இந்த சில வழக்குகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வழக்குகள் போடுவாங்க. அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் அதற்கு தகுதியாக மெடிக்கல் வந்து அன்பிட்டா இருக்கும். ஆக உடனே வழக்கு தள்ளுபடி செய்யப்படும். ஆக சீமானை அதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆனா Seeman எப்பப்பெல்லாம் அந்த மெடிக்கல் செக்கப்புக்கு வாங்கன்னு எப்போ நீதிமன்றமும் காவல்துறையும் அழைக்கும் போதெல்லாம் விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்குல ஆண்மை பரிசோதனை செய்வதற்கு கூப்பிடும் போதெல்லாம் அவர் எனக்கு உடம்பு சரியில்லை, குளிர் ஜுரம் அடிக்குது, எனக்கு இன்னைக்கு வந்து மீட்டிங் இருக்கு அப்படின்னு போய் சொல்லி இதுவரை அந்த டெஸ்ட்டுக்கே போகாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறவர் தான் Seeman. ஆனால் திருச்சி நீதிமன்றம் வந்து ரொம்ப கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாங்க, சீமான மேடையில போய் பேசுறதோட நிறுத்திக்க சொல்லுங்க, நீதிமன்றத்துக்குள் உங்க விளையாட்டெல்லாம் வேணாம், நீதிமன்றம் கடுமையான முடிவுகளை கையாள தொடங்கினால் நல்லா இருக்காது, உடனடியாக கேட்டு சொல்லுங்கள், இன்னும் ஒரு மணி நேரத்துல இந்த அதாவது வழக்கை ஒத்தி வைக்கிறேன், Seeman வராரா இல்லையா, இல்லைன்னா நீதிமன்றம் எடுக்கும் என்ன எந்த உத்தரவுக்கும் சீமானுக்கு அது எதிராகத்தான் போய் முடியும் அப்படின்ற வகையில் நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சீமானுக்கு இவ்வளவு நாள் பேசிய பேச்சுக்கு, இவ்வளவு நாள் எடுத்த வாந்திக்கு எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி sp Varunkumar அவர்களுடைய வழக்குல இருந்து தான் ஆரம்பிக்க போகுது. விஜயலட்சுமி அவர்களுடைய வழக்குல போய் முடிய போகுது. இது நிச்சயம் நடக்கும். இங்க வந்து தமிழ் தேசியத்தையும் இலங்கை ஈழத்தமிழர்களுடைய அந்த மரணத்தையும் வைத்து இவ்வளவு நாள் நீ ஆடிய ஆட்டம், நீ பண்ண வசூல் பண்ண திரள் நிதி, இது எல்லாவற்றுக்கும் நீ பதில் சொல்ல வேண்டிய காலம் மிக விரைவில், கூடிய விரைவில் வந்துவிட்டது அப்படின்றது மட்டும் இந்த நேரத்துல இந்த தற்குறி தம்பிகளுக்கு ஆணித்தரமாக சொல்லிவிட்டு, அணில் குஞ்சுகளுக்கும் ஆமை குஞ்சுகளுக்கும் அது ஒரு பக்கம் போர் போய்கிட்டு இருக்கு. ஆனா ஆஹ் Seeman அவர்கள் விஜய என் தம்பின்னு தான் சொல்லிட்டு இருக்கார். இதுல இருந்தே அரசியல் நிலைப்பாடு, தன்னுடைய கட்சியினுடைய தம்பிகளின் உணர்வுகளை கூட மதிக்க தெரியாத ஒரு நபர் தான் Seeman. ஆக நீதிமன்றம் கடுமையா சொல்லிடுச்சு, வர சொல்லுங்க உங்க சீமான, தேவையில்லாம அப்புறம் எங்க நாங்க எடுக்க வேண்டிய முடிவுக்கு சீமானுக்கு ரொம்ப டேஞ்சரா போய் முடிஞ்சிரும்னு நீதிமன்றம் தங்களுடைய அஹ் நிலைப்பாட்டை வழக்கறிஞர்களிடம் சொல்லி இருக்கிறது. சீமான்லாம் போக மாட்டார். ஏன்னா சீமானுக்கு அது எப்படி சொல்றது, புறம் பேசுதல், மைக்கை போட்டா பொய் பேசுறது, மேடையை போட்டா தண்ணியை போட்டுட்டு ஏதாவது உளர்றது, திராவிடம் இந்த இனத்தை அழித்தது அப்படின்னு சொல்லி ஏதாவது புலிக்கதையா விடுறது. அந்த புலிக்கதையை கூட தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புலிக்கதையா இருந்தா பரவாயில்ல, அது வரலாறு. இவர் சொல்றதெல்லாம் கொட்டை எடுக்கப்பட்ட புளிய மரத்து புலிக்கதைகளை தான் இவர் சொல்லிக்கிட்டு இருப்பார். அப்படி Seeman ஒன்றுக்கும் உதவாத இந்த சீமானை நம்பி இந்த இளைய சமூகம் ஒருபோதும் நாசமாய் போகக்கூடாது அப்படின்னு நம்ம பல வீடியோட போட்டோம். இப்ப கூட சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த நீயா நானால கோபிநாத் அண்ணன் வந்து செருப்பை கட்டி தலையிலே அடிச்ச மாதிரி அடிச்சிருப்பாரு. அந்த குட்டி குஞ்சான், அந்த குட்டி சீமான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் அந்த நிகழ்ச்சியில போய் உட்காந்துக்கிட்டு இந்த மேடைகள்ல பேசுற மாதிரி பேட்டிகள்ல பேசுற மாதிரியே பேச ஆரம்பிச்சான். உடனே அண்ணன் சொன்னார், கோபி அண்ணன், டேய் நீ இப்படியே பேசிட்டு இருந்தனா உன்னை அடிக்கத்தான் செய்வாங்க, ட்ரோல் பண்ணத்தான் செய்வாங்க, ஒழுங்கா வாயை மூடிட்டு அப்படியே உட்காரு அப்படின்னு சொல்லி தலையிலேயே கொட்டி கொட்டி குட்டி சீமானை அடக்கப்பட்டார். அதுபோல இந்த சீமானும் மிக விரைவில் நீதிமன்றத்தால் மக்களால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள் அல்லது தேர்தல் முடிந்த பிறகு இது நடக்கும். Seeman நட்டாற்றில் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவார் அப்படி என்பதை மட்டும் ஆணித்தரமாக கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.